அன்பானவர்களே வணக்கம். பணத்தை சரியா கையாள தெரியாததுனால வாழ்க்கையில பல கஷ்டங்களை அனுபவிச்சேன். அதுக்கப்புறம் ஈர்ப்பு விதி பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அதை என் வாழ்க்கையில பயன்படுத்தவும் ஆரம்பிச்சேன். அது என் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி எதிர்பாராத பல வெற்றிகளை கொண்டு வந்து சேர்த்தது. ஸோ ஈர்ப்பு விதி பத்தி நான் தெரிஞ்சுக்கிட்டது, படிச்சது, உணர்ந்தது, அனுபவப்பட்டது இதெல்லாம் தான் என்னுடைய வீடியோக்கள்ல உங்களுக்கு சொல்லியிருக்கேங்க. இதெல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. நான் எப்போ உங்களுக்கு சொல்ற ஒரு விஷயம், உங்க உணர்வுகள் எண்ணங்களா மாறும், எண்ணங்கள் செயல்களா மாறும். அந்த செயல்கள் மூலம் நீங்க எதை உணர்ந்தீங்களோ அதுதான் உங்ககிட்ட வந்து சேருங்கிறது தான். ஸோ உங்க உணர்வுகள், எண்ணங்கள், செயல்கள் இதை மூணையும் கட்டுப்படுத்துவதன் மூலமா நீங்க நினைக்கிறதெல்லாம் எப்படி அடையலாங்கிறத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். உணர்வுகளுக்கும் எண்ணங்களுக்கும் செயல்களுக்கும் இருக்கிற கனெக்ஷனை முதல்ல பார்த்துடலாங்க. உதாரணத்துக்கு சேகர்னு ஒரு ஆளை எடுத்துக்கலாங்க. அவர் காலையில எழுந்ததுல இருந்து ஏதோ ஒண்ணு சரியில்லைன்னு உணர ஆரம்பிக்கிறாரு. அந்த உணர்வோடையே ஏதோ ஒண்ணு சரியில்லாத மாதிரி இருக்கு, ஏதாவது தப்பா நடந்துடுமான்னு எண்ணவும் ஆரம்பிக்கிறாரு. அந்த எண்ணத்தோடையே படிக்கட்டை இறங்குறாரு. படிக்கட்டை சரியா கவனிக்காததுனால ஸ்லிப் ஆகி கீழே விழுந்துடுறாரு. உடனே அவர் நான் காலையில இருந்தே நினைச்சேன் இன்னைக்கு ஏதோ சரியில்லைன்னு, அது மாதிரியே நடந்துருச்சுன்னு ஃபீல் பண்ணுவாரு. ஸோ அவர் என்ன உணர்ந்தாரோ கடைசியில அதையே அவர்கிட்ட அவருடைய எண்ணங்கள் கொண்டு வந்து சேர்த்துதுங்க. ஸோ அவர் கீழே விழுந்ததுக்கு காரணம் அவருடைய உணர்வுகள் உண்மைங்கிறது இல்லைங்க. ஆனா அந்த எதிர்மறை உணர்வுகளை உண்மைன்னு நம்பி அதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்ததுனால தான் கீழே விழுந்தாரு. இதை தாங்க நம்மளும் வாழ்க்கையில பண்றோம். எப்ப நம்ம மனதுல ஒரு எதிர்மறை உணர்வு வருதோ அப்போ அதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து அதை பத்தியே பயப்பட ஆரம்பிச்சிடுவோம். அந்த உணர்வு தான் நாம பயப்படுற எதிர்மறையான விஷயங்களை நம்மளை நோக்கி ஈர்க்கிறதுங்கிறதே மறந்துடுவோம். ஸோ இதுல இருந்து நீங்க வெளியே வரணும்னா கண்டிப்பா உங்க மனதை ரீப்ரோக்ராம் பண்ணணும். பணத்தை ஈர்க்கிறது தான் உங்க எண்ணம்னா அதுக்கேற்ற மாதிரி உங்க மனதை ப்ரோக்ராம் பண்ணிக்கணும். தினமும் ஒரு பத்து நிமிடத்தை எந்த தங்கு தடையும் இல்லாம உங்க வெற்றிக்காக, செல்வத்தை ஈர்க்கிறதுக்காக உங்களால ஒதுக்க முடியும்னா வீடியோவை தொடர்ந்து பாருங்க. இப்ப நீங்க ஆசைப்படுறத ஒரு மூவியா டைரக்ட் பண்ண போறீங்க. நீங்க எடுக்க போற படத்துக்கு நீங்க தாங்க ஹீரோ. உங்க வாழ்க்கையில இருக்கிற எந்த எதிர்மறையான விஷயங்களும் அந்த படத்துல இல்லைங்க. ஸோ முதல்ல ஹீரோவுடைய கேரக்டரை, அதாவது உங்களுடைய கேரக்டரை டிசைன் பண்ணிக்கோங்க. ஸோ படத்துடைய ஹீரோ மாதம் அஞ்சு லட்சம் ப்ராஃபிட்டை சம்பாதிக்கிற ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு பெரிய கம்பெனியில் போர்ட் ஆஃப் டைரக்டராக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு ஓவியராவோ டான்ஸராவோ மியூசிஷியனாவோ யார் வேணும்னாலும் இருக்கலாங்க. ஸோ நீங்கள் என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்களோ, நீங்கள் என்ன அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதுதான் உங்கள் படத்துடைய ஹீரோவுடைய ப்ரொஃபைலுங்க. ஸோ படத்துடைய ஹீரோவை ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன்னே எடுத்துக்கலாங்க. காலையில எழுந்ததும் அவர் குளிச்சுட்டு வந்து அவருக்கு கிடைச்ச அனைத்து செல்வங்களுக்காகவும் கடவுளுக்கு நன்றி சொல்றாரு. ஹாலுக்கு வந்ததும் அவரை பார்க்கறதுக்காக, உதவி கேட்கறதுக்காக ஒரு சிலர் காத்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாம் பண்ணிட்டு ஆபீஸ்க்கு கிளம்பி போறாருங்க.
ஸோ ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. அவர் அவருடைய எம்ப்ளாயிஸ் எல்லாம் சந்தோஷமாக வரவேற்கிறாங்க. புது பிஸ்னஸ் ப்ராஜெக்டை சைன் பண்ணுறாரு. ஈவினிங் கொஞ்ச நேரம் கிளப் ஹவுஸில் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்து ஃபேமிலியோட சந்தோஷமாக இருக்கிறாருங்க. இது எந்த பிஸ்னஸ் மேனாக இருந்தாலும் ஆசைப்படுற ஒரு வாழ்க்கைங்க. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கணும்னு உங்களுக்கு ஒரு ஆசை, கனவு எல்லாமே இருக்கும். அந்த கனவை, அந்த வாழ்க்கையை, அந்த ஆசையை தினமும் ஒரு நிமிஷமாவது உங்கள் மனதில் ஓட விடணுங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த படத்துடைய ஹீரோ இல்லைன்னா ஹீரோயின் நீங்கள் தான், அஜித் குமாரோ அம்பானியோ இல்லை. ஸோ காலையில் எழுந்ததும் நீங்கள் பண்ண வேண்டிய முதல் வேலை கடவுளுக்கு நன்றி உணர்வோடு ஆரம்பிக்க வேண்டியது தான். கடவுள் கொடுத்த இந்த நாளுக்காக, வாழ்க்கைக்காக, உடல் நலத்திற்காக அனைத்திற்கும் நன்றி சொல்லி அந்த நாளை ஆரம்பிங்க. அடுத்ததான் நீங்க டைரக்ட் பண்ணி வச்சிருக்கிற உங்க மூவியை மனக்கண் முன்னாடி ஓட விடுங்க. அந்த படம் உங்க மனக்கண்ணில் ஓடும்போது நீங்க வெற்றியாளர்னு உணர்வு பூர்வமா நம்பணுங்க, சந்தோஷமா ஃபீல் பண்ணணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அடுத்தது நீங்க எதை அச்சீவ் பண்ண நினைக்கிறீங்களோ அதை ஒரு அஃபர்மேஷனா ஃப்ரேம் பண்ணி வச்சுட்டு டெய்லியும் ஒரு நிமிஷமாவது சொல்லணுங்க. அதை சொல்றதுக்கு உங்ககிட்ட நேரம் இல்லை, இல்லைன்னா மறந்து போயிடுவீங்க. இது மாதிரி எல்லாம் இருந்ததுன்னா அதை உங்க வாய்ஸ்லேயே ரெக்கார்ட் பண்ணி வச்சுட்டு எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் கேளுங்க. உதாரணத்துக்கு மாதம் ஒரு லட்சம் யூடியூப் வருமானம் தந்ததற்காக நன்றி பிரபஞ்சமே. இதை அடிக்கடி உங்க மனசுல சொல்லிக்கிட்டே இருங்க. எப்பெல்லாம் ஞாபகம் வருதோ அப்பெல்லாம் சொல்லலாம். இல்லைன்னா இது ஒரு அஃபர்மேஷனா ரெக்கார்ட் பண்ணி வச்சுட்டு அட்லீஸ்ட் ஒரு நிமிஷமாவது கேளுங்க. நான் எப்போவுமே உங்ககிட்ட சொல்றது தாங்க, நீங்க வாழ்க்கையில எதை அச்சீவ் பண்ண நினைச்சாலும் அதுக்கேற்ற மாதிரி செயல்கள் உங்ககிட்ட இருக்கணும். ஏன்னா செயல்கள் தான் விளைவுகளா மாறும். விளைவுகள் தான் நீங்க ஆசைப்படுறத உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். ஸோ நீங்கள் எதை அடைய ஆசைப்படுறீங்களோ அதுக்கான ஒரு ஸ்டெப்பையாவது டெய்லியும் எடுத்து வைக்கணுங்க. உங்கள் கோலை அடையிறதுக்காக என்ன ஸ்டெப்பை இன்னைக்கு எடுத்து வைக்க போறீங்கன்னு முடிவு பண்ணி தவறாமல் அந்த ஸ்டெப்பை எடுத்து வைங்க. ஸோ உதாரணத்துக்கு அமேசானில் சேல் பண்ணி நிறைய ப்ராஃபிட் சம்பாதிக்கிறது தான் உங்கள் கோலுனா எதை செல் பண்ண போறீங்கன்னு டிசைட் பண்ணுங்க. ஸோ காலையில் எழுந்ததும் அந்த நாளுக்காக கடவுளுக்கு நன்றி சொல்லுங்க. நீங்கள் வாழ ஆசைப்படுற வாழ்க்கையை விஷுவலைஸ் பண்ணி பாருங்க. உங்கள் ஆசையை ஒரு அஃபர்மேஷனாக சொல்லுங்கள். உங்கள் ஆசையை அடையிறதுக்கு இன்னைக்கு என்ன ஸ்டெப் எடுத்து வைக்க போறீங்கன்னு டிசைட் பண்ணுங்க. அதுக்கான முயற்சியிலையும் இறங்குங்க. அடுத்ததாக இரவில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி அன்னைக்கு நடந்த விஷயங்கள் அனைத்திற்காகவும் நன்றி சொல்லுங்க. அடுத்ததாக உங்கள் கோலை அடையிறதுக்காக ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்கலாம். அது சின்ன விஷயமா இருந்திருக்கலாம், இல்லைன்னா பெரிய விஷயமா கூட இருந்திருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அதுக்காகவும் நன்றி சொல்லுங்க. என்ன நடந்ததோ அதை ஒரு பேப்பரில் எழுதி எடுத்துக்கோங்க. உதாரணத்துக்கு நீங்கள் என்ன ப்ராடக்ட் செல் பண்ணணும்னு கண்டுபிடிச்சிட்டீங்க, அதுக்காக பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லலாம். பிரபஞ்சமே ப்ராடக்டை தந்ததற்காக நன்றின்னு துண்டு சீட்டில் எழுதிக்கலாம். அடுத்ததாக ஒரு கிராட்டிடியூட் ஜாரை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற நல்ல விஷயங்களை ஒரு துண்டு பேப்பரில் எழுதி அந்த ஜாரில் போட்டுருங்க.
வாரத்துக்கு ஒரு முறை அந்த ஜாரில் இருக்கிற துண்டு சீட்டுகளை எடுத்து படிங்க. நடந்த நல்ல விஷயங்களுக்காக யூனிவர்ஸுக்கு நன்றி சொல்லுங்க. அதுக்கப்புறம் ஏதாவது நீங்கள் நினச்ச மாதிரி நடக்கலைன்னா அது என்னன்னு கண்டுபிடிச்சு அதுக்கான காரணத்தையும் கண்டுபிடிங்க. உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு ஹோல்சேலரை கண்டுபிடிச்சு அவரை காண்டாக்ட் பண்ணீங்க. ஆனால் அவர்கிட்ட ப்ராடக்டுடைய ப்ரைஸ் எல்லாம் ரொம்ப ஹையாக இருக்குது. கண்டிப்பாக இது நீங்கள் எடுத்து வச்ச ஸ்டெப்புக்கு ஒரு தடையாக தான் இருக்கும். இப்போ இதனால நீங்கள் சோர்ந்து போகக்கூடாது. அந்த தடையை நீக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், திரும்பவும் ரிசர்ச் பண்ணி சீப்பான மேனுஃபேக்சரர் இல்லைன்னா ஹோல்சேலரை கண்டுபிடிக்கணும். ஸோ அதை அடுத்த வாரத்துக்கான கோலாக செட் பண்ணிக்கோங்க. இப்படியே தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வர உங்கள் கிராட்டிடியூட் ஜாரில் பேப்பருடைய எண்ணிக்கை கூடிக்கிட்டே போகுங்க. அதே நேரம் உங்கள் கோலை அச்சீவ் பண்ணுறதுக்கு இருக்கிற தடைகள் எல்லாம் குறைஞ்சிட்டே வருங்க. ஸோ இப்போ நான் சொன்னதெல்லாம் மிகவும் சக்தி வாய்ந்த பயிற்சிங்க. தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருங்க, நிச்சயம் வெற்றி கிடைக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.